ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று வந்து என்னுடைய மூன்றாவது சுகப்பிரசவ அனுபவத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதோட கண்டினியூஸாக தான் இன்றைக்கி வந்து வீடியோ வரப்போகுது. கொஞ்சம் உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிக்கிருச்சு. ஆப்ரேஷன் பண்ணும்போதே சளி பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அது பாப்பா ஒயாமல் மடியில் உச்சா போய்கிட்டே இருக்குதா, அது எனக்கு வந்து அந்த ட்ரெஸ்லாம் நனைஞ்சு நனைஞ்சு சளி பிடிக்குது. இன்னொன்று உடனே மாற்றிடுறேன், இருந்தாலும் பாத்திரம் கழுவுறது, ஏதாவது நம்ம சமைச்சிக்கிட்டு வீட்டில் வேலை தண்ணியில் வேலை பார்த்துட்டே இருக்கேனா, அதனால எனக்கு வந்து சளி பிடிச்சிக்கிருச்சு. அது விட மாட்டேங்குது. மாத்திரையும் வாங்கி போட்டேன், கேட்கல. சரி, வீடியோக்குள்ளே போகலாமா? நேற்று வந்து குழந்தை பிறந்தது வரைக்கும் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு அவங்க எவ்வளோ வந்து பணம் வாங்குறாங்க அங்கே வச்சே நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன். நிறைய பேர் வந்து அதில் சொன்னது வந்து அங்கே வச்சு பேசாதீங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால தான் நான் அங்கே வச்சு அந்த போட்ட ஷார்ட்ஸை கூட அன்லிஸ்டட் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து நான் அதை மறுபடியும் பப்ளிக்கில் போட்டு விட்டேன். சரி, எப்படி பணம் வாங்குறாங்க, எவ்வளோ வாங்குறாங்க, எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சுங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஆஸ்பத்திரியில் மட்டும் எனக்கு அவங்களுக்குள்ளே செலவு பண்ண மட்டும் எனக்கு ஒரு 5000 ரூபா வந்திருக்குங்க. ரொம்ப, ஏன்னா 10 நாளாக இருந்திருக்கு, 10-11 நாளாக இருந்திருக்கேன் ஆஸ்பத்திரியில். 11 12 நாளாக இருந்திருக்கேன் ஆஸ்பத்திரியில். ஏன்னா குழந்தை பிறக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி அட்மிஷன் ஆனது, குழந்தை பிறந்து 4 நாள், ஆப்ரேஷன் பண்ணி 6 நாள், டோட்டலாக நீங்களே கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க. 12 நாளாக ஜிஹெச்சில், கும்பகோணம் ஜிஹெச்சில் இருந்திருக்கேன். இந்த வீடியோ பார்க்குற கும்பகோணத்தில் உள்ள யார் ஒரு பெரிய ஒரு தலைவர்களோ இல்லை ஒரு ஆபீசராக இருந்தாலும் இது வந்து இனிமே வேற யாருக்கும் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறேன். இதெல்லாம் அங்கே உள்ள டாக்டர்களுக்கு தெரிஞ்சு நடக்குதா இல்லை தெரியாமல் நடக்குதான்னு தெரியல. ஆனால் அந்த ஆஸ்பத்திரியில் எனக்கு தெரிஞ்சு ஸ்ட்ரிக்டான ஒரே டாக்டர் நிர்மலா மேடம்னு ஒருத்தவங்க, ஒரு டாக்டர்மா இருக்காங்க. யாருக்கும் பயப்படுறதில்ல. அவங்க வந்து தப்பு செஞ்சால் எங்கள் முன்னாடியே அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாம் திட்டுறாங்க. அதாவது இந்த அவங்களுக்கு அந்த ஓபியில் மாசமாக இருக்கவங்களுக்கு பார்க்குறாங்க இல்லையா, அங்கே வேலை செய்கிறவங்க ஒரு விழிப்புணர்வு கொடுக்குற, அவேர்னஸ் கொடுக்குற மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, தாய்ப்பால் கொடுக்கறது, மற்றபடி குழந்தை பிறந்தா எப்படி பாதுகாக்கணும் அந்த மாதிரிலாம் சொல்லி கொடுப்பாங்கல்ல, அவங்களில் ஒரு அக்காவை பிடிச்சி நல்லா திட்டு திட்டுன்னு திட்டுனாங்க. நீ என்ன பண்ணியிருக்க அந்த ஆஸ்பத்திரிக்கு, நீ என்ன உன்னால் என்ன நல்லது நடந்துச்சு அப்படின்ட்டு எங்கள் முன்னாடியே திட்டுனாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி திட்டுனவங்க வேறு யாரும் கிடையாது. கும்பகோணம் ஆஸ்பத்திரியில் நேர்மையாக இருக்கிற ஒரே டாக்டரு நிர்மலா டாக்டர் அம்மா தான். அவங்களுக்கு விருது கொடுத்தாலும் அவங்களுக்கு தான் கொடுக்கணுங்கிற மாதிரி. சரி, இப்போ அங்கே நடக்கிறது என்ன அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
வந்து உள்ளே போயிட்டோம். உள்ளே போன உடனே 50 ரூபா. யார்? கூட்டுறம்மா. உள்ளேயே பிறக்கலை, உள்ளே போன உடனே 50 ரூபா. எதுக்குன்னா வேலை பார்க்குறோம், டீ குடிக்கிறது கொடுங்க அப்படின்ட்டு. சரின்ட்டு குழந்த பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. பொம்பளை பிள்ளைனா 1800, ஆம்பளை பிள்ளைன்னா 2800. அங்கேயே உள்ளே 3000 ரூபா ஆயிடுச்சா. அந்த சேரில் தள்ளிட்டு வர்ற அம்மாவுக்கு 200 ரூபா. அவங்க வந்து பிரசவம் பார்க்குறதுக்கு மொத்தம் 3 பேர். யாருன்னா அந்த ப்ளூ கலர் போட்ட கவுன் போட்ட அம்மா, வாடம்மாங்கிறாங்க. ரெண்டாவது அந்த வெள்ளச்சேலை கட்டி கூட ஒரு அம்மா வயசானவங்க இருக்காங்க. மூணாவது அந்த க்ளீன் பண்ணுறவங்க QPM அப்படின்னு போட்டு யூனிஃபார்ம் மாதிரி போட்டு ப்ளூ கலர் சேலை மேலே சட்டை போட்டிருக்காங்க. க்ளீன் பண்ணுறாங்கல்ல, பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது, கூட்டுறது, அந்த மாதிரி இந்த 3 பேர் தான் பிரசவத்துக்கு உள்ளே இருக்காங்க. அந்த வெள்ளை சேலை கட்டின அம்மா தான் வந்து பணம் கேட்குறாங்க. ஏன்னா அந்த வார்டம்மாங்கிறவங்க கேட்கக்கூடாது, கேட்டினா மாட்டிக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி. அங்கே உள்ள ஸ்டாப்பு நர்ஸோ டாக்டரோ யார்கிட்டையும் பணம் கேட்டது இல்லை. அவங்கள கமிஷன் இவங்க கொடுப்பாங்களா இல்லை அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்குமான்னு எனக்கு தெரியல. தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க வெளியில தான் உட்காந்துருக்காங்க, வெளியில தான் பணம் கேட்குறாங்க. இன்னொரு டாக்டர்மா எனக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க பார்த்தீங்களா, குடும்ப கட்டுப்பாடு பண்ண டாக்டர்மா, அவங்க வந்து அங்கே கரெக்டாக இல்லைங்கிற மாதிரி தான் எனக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நான் சொன்னேன்ல எனக்கு வலி வந்துச்சு, ஆனால் அந்த அம்மா ஃபேன் போட்டு தூங்குறாங்க அப்படின்ட்டு. எனக்கு வலி வந்துச்சுன்னு நான் சொல்கிறேன்னா அந்த அம்மாவே என்ன வலி வந்துருச்சா அப்படின்னு அசால்ட்டாக கேட்குறாங்க. அதுக்கு அடுத்த ரூமில் தான் அவங்க ஃபேன் போட்டு தூங்குறாங்க. அந்த அம்மாவுக்கு தெரியாமையா இருக்குது. ஒரு ஒரு உயிர் இது நமக்கு வந்து ஒரு வாட்டி நடக்கிறது, அவங்களுக்கு வந்து டெய்லி பார்க்கறதுனால அது பழகி சாதாரணமாக தெரியுதா என்னன்னு தெரியல. புள்ள பிறந்துருச்சுங்க, உள்ள பணம் கொடுத்தாச்சு. நாங்கள் வந்து நான் முழு பணம் கொடுக்கல, என்கிட்ட கையில் காசு இல்லை. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் ஒரு மாதமாக என் கூடயே ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக அலையிறதுனால அவர் வியாபாரத்துக்கு போகலை. கையில் 800 ரூபா இருந்துச்சு. 800 ரூபாயை கொடுத்தாச்சு. 800 ரூபாயை கொடுத்துட்டு எங்கள் அக்கா ஊர்லேருந்து வந்திருக்குது, அது கையில் 500 ரூபா வச்சுருக்கு பேக்கில். மிச்சம் 1000 ரூபா எப்போ தருவீங்க எப்போ தருவீங்கன்னு அந்த வெள்ளைச்சேலை கட்டின அம்மா போட்டு பிடுங்குது. ஜிபே வேணால் பண்ணி விட்றோம் அப்படின்னு சொன்னால் சும்மா கட்சி எங்கள் வீட்டுக்காரர் இல்லைங்க வரணும், ஜிபே வேணால் பண்ணி விட சொல்லவா அப்படின்னு கேட்டால் அதுக்கு அந்த அம்மா இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், ஜிபேலாம் பண்ண வேணாம், நாங்கள் அப்படிலாம் வாங்க மாட்டோம், ஏன்னா மாட்டிக்கிடுவாங்கன்ட்டு ஒரு பயம், கையில் வேணால் கொடுங்க, நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்றுச்சு. சரின்னு விடிய காலையில் நான் அதனாலேயே எனக்கு 2:30 மணிக்கு குழந்த பிறந்துச்சுங்க. நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி, 2:30 மணிக்கு பிறந்த குழந்தை எனக்கு காலையில் 6 மணிக்கு வரைக்கும் அந்த பெட்டை விட்டு என்னை இறக்கவே இல்லை. அந்த பிரசவ ஸ்ட்ரக்சர் இருக்குமா, அது பேர் என்னன்னு தெரில, சில்வரில் இருக்கும். குழந்த பிரசவம் பார்க்குற அந்த டேபிளை விட்டு கிட்டத்தட்ட என்னை ஒரு 5 மணி நேரம் அதிலேயே வச்சுருந்தாங்க. என்னை இறக்கியே விடலை. அதுக்கப்புறம் காலையில் ஷிஃப்ட்டு மாறணுங்கிறதுக்காக என்னைய வந்து இறக்கி விட்டு 7 மணிக்கு ஸ்டாப்பு, அடுத்த ஷிஃப்ட்டுக்காரங்க வந்துடுவாங்கன்ட்டு இறக்கி கூட்டு போய் அதுக்கப்புறம் போய் என்னை வார்டில் போடுறாங்க. இப்போ அந்த அம்மாவுக்கு 200 ரூவா கையில் தனியாக என்கிட்ட கொடுத்துருங்க, நீங்கள் என்கிட்ட கொடுத்ததை அவங்ககிட்ட சொல்லாதீங்க, அவங்க வாங்குறபடி வாங்கிக்கிறட்டுங்கிறாங்க. வீல் சேரில் கொண்டு போய் கொடுத்து அவங்கள்ட்ட சில்லறை இல்லைங்க அப்படிங்கிறோம். எங்கள் அக்கா வச்சுருந்த 500 ரூவாயை நீங்கள் கொடுங்க, நான் சில்லறை தரேன்னு அந்த அம்மா இவ்வளோ பணம் வச்சுருக்குங்க. ஒரு பையில போட்டு உள்ள இடுப்புக்குள்ளே சொருகி வச்சுருக்கு. அவ்வளோ 100 ரூபா 200 ரூபா சுருட்டி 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 வச்சுருக்காங்க. அங்கே உள்ள டாக்டரோ நர்ஸு கழுத்துலையோ கூட இவ்வளோ பெரிய செயினை நான் பார்க்கல. ஆனால் அந்த பிரசவம் பார்க்குறவங்க, இந்த க்ளீன் பண்ணுறவங்க கழுத்தில் 5-5 பவுன் செயின் இருக்குது. இது வந்து இப்போ நான் ஷார்ட்ஸில் போட்டதுக்கு ஒரு கமெண்டு, அவங்களுக்கு யாரோ ஆம்பளையாள் வந்து இனிமா கொடுத்து க்ளீன் பண்ணி விட்டாங்களாம், அவங்களுக்கு கொடுக்கறது தப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. ஆம்பளையாலோ பொம்பளையாலோ சம்பளத்துக்கு தானே வேலை பார்க்குறாங்க. அன்பளிப்பாக நம்ம கொடுக்கறதுங்கிறது வேற. இப்படி கொடுத்து கொடுத்து பழகி பழகி நாளடைவில் அதை அவங்களே அடித்து மிரட்டி வாங்குற அளவுக்கு வந்துருச்சு. நம்ம பணம் கொடுக்கல அப்படின்னா நமக்கு அந்த இடத்துல வந்து சரியான பெட்டு கொடுக்கறதில்ல. பணம் நல்லா கொடுத்து கவனிச்சா ஜன்னலோரம் உள்ள பெட்டு, ஃபேனு அடியில் உள்ள பெட்டு, இந்த மாதிரி பார்த்து பார்த்து கொண்டு போய் போடுறாங்க. பணம் நம்ம கொடுக்கல அப்படின்னா சுத்தாத ஃபேன் இருக்கும் பாருங்க, அதுக்கடியில் இல்லை சென்டரில் கொண்டு போய், இல்லை மூளை முடுக்கில் கொண்டு போய் போட்டுறது, பாத்ரூம் ஓரம் போடுறது, இந்த மாதிரிலாம் அங்கே நடக்குது. குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி மொதல் மாடியில் இருந்தேன். இப்போ குழந்தை பிறந்துருச்சா ரெண்டாவது மாடிக்கு ஷிஃப்ட் பண்ணுறாங்க, சுகப்பிரசவம் ஆனவங்க மட்டும் இருக்கிற வார்டுக்கு. அங்கே போய் அங்கே 4 நாள் இருந்தேன். அங்கே டெய்லி காலையில் ஒருத்தவங்க நைட்டு ஒருத்தவங்க கூட்ட வராங்க. அவங்களுக்கு 50-50 ரூபா கொடுக்கணும். கொடுக்கலன்னா நமக்கு மதிப்பு மரியாதை இருக்காது. அவங்களுக்கு 50-50 ரூபா. அந்த இனிமா கொடுத்த அம்மா அவங்களுக்கு 100 ரூபா. இதெல்லாம் இல்லாமல் குடும்ப கட்டுப்பாடு பண்ண வராங்க 4வது நாள். அதில் எனக்கு அந்த க்ளீன் பண்ணி விடுறாங்க பார்த்தீங்களா, அவங்க 100 ரூபா எடுத்துட்டு வா, வரும்போதே சொல்கிறாங்க 100 ரூபா எடுத்துட்டு வா. மொதல் நாள் கொடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அந்த சேலை கட்டி விடுறாங்க பாருங்க, அதுக்கு 100 ரூபாங்க. சேலையும் பனியனும் நாங்களே வாங்கி கொடுத்துட்டோம். அதை சும்மா இப்படி கழுத்தில் கட்டி விடுறதுக்கு அதுக்கு 100 ரூபா. குடும்ப கட்டுப்பாடு பண்ண போயாச்சு. பண்ண உள்ளே போயிட்டு அந்த ஆம்பளை ஆளுங்க தூக்கி நம்மளை கொண்டு வந்து போடுறோம். இப்போ ஆப்ரேஷன் பண்ணியாச்சு, 3வது மாடிக்கு போகணும். ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுத்தவங்க, குடும்ப கட்டுப்பாடு பண்ண ஆப்ரேஷன் பண்ணவங்க எல்லாம் 3வது மாடியில். அங்கே கொண்டு போய் இந்த ஸ்ட்ரக்சரில் கொண்டு போய் போடுறாங்களா ஆம்பளை ஆளுங்க, 400 ரூபா. எங்கள் அக்கா தரலன்னு சொல்லிட்டு என்னை ரூமுக்குள்ளேயே வச்சுட்டாங்க கொஞ்சம் நேரம். வேற இதை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, வேற ஒரு பொண்ணை. அப்புறம் எங்கள் அக்கா அடிச்சு பிடிச்சி ஐயோ பிள்ளைய உள்ளே மறுபடியும் கொண்டு போயிட்டாங்கன்ட்டு மறுபடியும் எங்கள் வீட்டுக்கார்ட்ட போய் காசு வாங்கி எல்லாம் சேர்த்து பறிக்க 400 ரூவா கொடுத்து அதுக்கப்புறம் என்னை மறுபடியும் கொண்டு வந்து போடுறாங்க. எனக்கு மயக்கம்லாம் கிடையாது, இடுப்புக்கு கீழே மரத்து போயிடும், அவ்வளோதான். நடக்கிறது எல்லாமே நமக்கு டாக்டர் அம்மா பேசுகிறது எல்லாமே கேட்கும். நம்மக்கிட்ட பேசிக்கிட்டே தான் எல்லா வேலையுமே பண்ணுவாங்கல்ல. அவங்க பேசுகிறது எல்லாமே நம்ம சும்மா கண்ணில் பஞ்சு மட்டும் வச்சு அந்த ஆக்சிஜன் வச்சு மூடிடுறாங்க, அவ்வளோதான். அவங்க பேசுகிறது எல்லாமே கேட்கும். ஆப்ரேஷன் முடிஞ்ச உடனே அதெல்லாம் எடுத்துடுறாங்களா மாஸ்க்கெல்லாம். அப்பயும் நமக்கு என்ன நடக்கிறது எல்லாமே புரியும், நம்மளும் பேசலாம். எழுந்திரிச்சு நடக்க முடியாது, அவ்வளோதான். சரின்ட்டு இப்போ 3வது மாடியில் கொண்டு போய் போடுறதுக்கு அவருக்கு 400 ரூவா கொடுத்தாச்சு. வந்து எனக்கு 4 பாட்டில் குளுக்கோஸ் போடுறாங்க, அந்த அம்மாவுக்கு 100 ரூவா. மறுநாள் தையல் ஒரு நான் எத்தனை நாள் பிரித்தாங்க, 3ஆம் நாள் அந்த பேண்டேஜை பிரித்து சும்மா அந்த டெட்டால் போட்டு தொடச்சி விட்றாங்க, அதுக்கு 100 ரூவா. டெட்டால் போட்டு தொடச்சாச்சா. இப்போ 6ஆம் நாள் தையல் பிரிக்கல 100 ரூவா. கொள்ள கொள்ள அவ்வளோ கொள்ளையடிக்கிறாங்க. ரொம்ப மோசங்க கும்பகோணம் ஆஸ்பத்திரி. இது டாக்டர்ஸ்க்கெல்லாம் தெரியுமா தெரியாமல் நடக்குதா என்னன்னு தெரியல. நிர்மலாம்மா ஒரு ஆள் தான் எனக்கு தெரிஞ்சு அங்கே நேர்மையாக இருக்காங்க. வேறு யாரும் எனக்கு அங்கே நேர்மையாக இருக்கிற மாதிரி தெரியல. இது வந்து யாராவது பார்க்குறவங்க ஷேர் பண்ணி விடுங்க. இனிமே போகிறவங்களாவது அங்கே போகிற எல்லாருமே நம்ம பணக்காரவங்க போகிறதில்ல, வசதி இல்லாதவங்க முடியாதவங்க தான் அங்கே போகிறோம். வசதி இருக்கிறவங்க கூட அங்கே இப்போ அங்கே தான் அவங்க கும்பகோணம் ஆஸ்பத்திரிக்கு தான் வராங்க. இருக்கிறவங்க கொடுப்பாங்க, இல்லாதவங்க என்ன செய்வாங்க? நம்மளை மாதிரி ஏன்னா 10 நாளாக 12 நாளாக சாப்பாடு செலவு என்னாச்சு? எங்கள் வீட்டுக்கார் டெய்லி சமைச்சு எடுத்துகிட்டு வர முடியுமா சொல்லுங்கள்? காலையில் சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு, நைட்டு சாப்பாடு. சுந்தர் பையன் இருக்கான், அவனுக்கு காலையில் காப்பி, பால், டீ, பிஸ்கட்டு, இது இல்லாமல் இவங்களுக்கு கொடுக்க வேண்டியது. ரொம்ப மன உளைச்சலாக்கி ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. இதை பார்க்குறவங்க யாராவது ஷேர் பண்ணி விடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஊர் ஆஸ்பத்திரியில் எப்படி தான் நடக்கிறதா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாப்பா அழுகுது. பாய்.